மகிமை உண்டாகட்டும். அருமையான சகோதரர் டேனியல் ஜோசப் அவர்களை பல ஆண்டுகளாக எனக்கு நன்கு தெரியும். நான் சாத்தூர் தேவசபை ஜான் பாஸ்டர் சபைக்கு பைபிள் ஸ்டடி எடுக்க வருவேன். மதுரையிலிருந்து மாதந்தோறும் அவர் பைபிள் ஸ்டடி நடத்த சொல்லி என்னைய கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஒவ்வொரு மாதமும் அங்கே வந்துக்கிட்டே இருப்பேன். 2013, 14, 15 ஆகிய அந்த வருடங்களில். அப்பொழுது சகோதரர் டானியல் ஜோசப் அவர்கள் எல்லா ஸ்டடிக்கும் வந்துடுவார். அங்கே சில நேரங்களில் இங்கே அவர் அந்த கீழக்கரையிலிருந்து நிற்கிற ஐயா என்னை கூட்டி போங்கன்னு சொல்லி சொல்லுவார். வந்து பிக்கப் பண்ணி அப்படியே கூட்டிகிட்டு போவேன். வரும்போது அங்கே இறக்கி விட்டுருவேன். என்னோடு கூட எனக்கு பகுதி நேர உதவியாக இருக்கிற சகோதரர் டாக்டர் சிவகுமார் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு மருத்துவ ரீதியில் இருந்ததுனால அவரை அறிமுகப்படுத்தி இவருக்கு இலவசமாக மெடிக்கல் பார்க்க சொல்லி என்னுடைய வேண்டுகோளுக்கிணங்க அவர் பல முறை இங்கே வந்து நேரடியாக சிகிச்சை பண்ணியிருக்காரு. அவரை உற்சாகப்படுத்தி அவரை தைரியப்படுத்தி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, படுக்கையினுடைய காரியங்கள்லாம் கர்த்தர் மாற்றுவார். அப்போ அவருடைய எண்ணமெல்லாம் என் பிள்ளைகளை பற்றி நல்ல ஊழியக்காரங்களாக வரணும் வைக்கணும்னு சொல்லி. இது எல்லாவற்றுக்கும் மேலாக சகோதரி எஸ்தர் அவர்களை நான் பாராட்டுகிறேன். அவங்க போன வாரம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க சகோதரர் இறந்தது எனக்கு தெரியாது. பல ஆண்டுகளாக நான் இங்கே தொடர்பு கொள்ளாமல் சூழ்நிலை ஆயிட்டு நான் சென்னைக்கு போயிட்டேன். அங்கே கோடம்பாக்கத்தில் தங்கி திரும்ப இப்போ தான் மதுரையில் வந்து சபையை பொறுப்படுத்தி நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆகவே சகோதரி ஃபோன் பண்ண வேண்டிய தொடர்பு அவசியம் இல்லை. எப்படியோ ஃபோன் நம்பர் அவங்களுக்கு கிடச்சி ஃபோன் பண்ணாங்க. ஐயா, இந்த மாதிரி என் வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க, உங்கள் பைபிள் ஸ்டடி ரொம்ப விரும்புவார், உங்கள் புஸ்தகங்கள்லாம் ரொம்ப படிப்பார், நீங்கள் கண்டிப்பாக வாங்க ஐயா அப்படி சொல்லும்போது கண்டிப்பாக வர்றேம்மா அப்படி சொல்லிவிட்டு என்னுடைய உதவி டாக்டரையும் இங்கே அழைத்து கொண்டு அவர் லீவ் போட்டு இங்கே நாங்கள் இருவரும் கடந்து வந்திருக்கோம். சகோதரருடைய ஊழிய வாஞ்சை ஒரு சின்ன கிராமமாக இருந்தாலும் நாங்கள் இங்கே வரும்போதே வழி தெரியாமல் ஒரு சகோதரர்கிட்ட கேட்டோம். உலகப்பிரகாரமான ஆள் தான். ஆமாம், பாஸ்டர் இறந்துட்டார்ல இந்த அங்கே சொல்லி அந்த அடையாளமாக சொல்கிறார். மலை மேலே உள்ள பட்டணம் மறைஞ்சிருக்க மாட்டாதுன்னு சொல்லும்போது, இந்த ஊரில் கடைசியில் ஒரு ஓரத்தில் ஒரு சபை இருந்தாலும் ஒரு ஊழியக்காரர் இருந்தாலும் அந்த ஊருக்கே திருப்பரங்குன்றம் மாதிரி வெளிச்சம் கொடுக்குற மாதிரி ஏரோப்ளேன் வந்தால் அந்த திருப்பரங்குன்றம் பார்த்து கடந்து போகுது. அதுபோல் ஒரு ஊழியக்காரன் மலை மேலே உள்ள பட்டணம் போல் தீபம் போல் காணப்படுகிற ஒரு அருமையான சாட்சியை இங்கே பார்க்குறோம். அதே போல் சகோதரி எஸ்தர் அவர்களை நான் பாராட்டுறேன். அன்னைக்கே அவங்க வந்து ஒரு பெண் சிங்கம் மாதிரி வைராக்கியமாக இருந்து சகோதரர் இப்படி ஆயிட்டாரே, ஊழியக்காரர் இப்படி ஆயிட்டாரேன்னு சோர்ந்து போகாமல் தொடர்ந்து அவங்கள உற்சாகப்படுத்த, ஊழியம் செய்ய, இந்த சபையை நடத்த, அது சும்மா வார்த்தையால் சொல்ல முடியாது. அவங்கள நான் ரொம்ப பாராட்டுறேன். இத்தனை வருஷம் இழுத்தடித்து வந்தது கர்த்தர் அதுக்கு அடுத்து சகோதரி தான் நான் சொல்ல முடியும். இன்னும் தொடர்ந்து சகோதரிக்கு நீண்ட ஆயுசை கொடுத்து கர்த்தர் பலப்படுத்தி அருமையான ரெண்டு சகோதர பிள்ளைகளை ஒளிவு மர கன்றுகளைப் போல வளர்த்து நல்ல பெரிய ஊழியக்காரங்களாக அவங்கள மாற்ற சகோதரிக்கு வேண்டிய கிருபைகளை பலனை கர்த்தர் தருவாராக. அருமையான தலைமை போதகர் ஐயா அவர்கள் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்கிற வார்த்தை எல்லாரும் சொல்ல முடியாது. எல்லாரும் வருவாங்க போவாங்க, சாப்பிட்டுட்டு அல்லேலுயான்னு போயிடுவாங்க. ஆனால் ஐயா பாருங்கள், எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் வர்றோம். எந்த நிலைமையிலும் அவர் இருக்கும்போது மட்டும் இல்லை, எந்த நிலைமையிலையும் நாங்கள் உங்களுக்கு ஒன்றுன்னா நாங்கள் வர்றோம். இந்த வார்த்தை பொதுவாக ஒரு சரீர ரீதியான உறவினர்கள் கூட இன்றைக்கி சொல்ல முடியாத கதியில் இப்போ இருக்காங்க. ஆனால் ஐயா அவங்க ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக அந்த வார்த்தை சொன்னது இந்த குடும்பத்துக்கு ரொம்ப ஆசீர்வாதம், ஒரு உண்மையான தேவ ஊழியர்களுக்கு அது அடையாளம். ஆகவே அருமையான சகோதரர் டேனியலை குறித்து பக்தி வைராக்கியம் ஊழிய வாஞ்சைகளை குறித்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன் இந்த மாதிரி ஊழியக்காரங்களை இடையிலேயே தூக்குறாரு, ஏன் காலத்துக்கு முன்னே மறிக்கிறாங்க என்று சொன்னால், ஏசாயா 57 அதிகாரம் தான் நமக்கு அதுக்கு பதில். காலத்துக்கு முன்னே நீதிமான் போகிறானே வர்றானேன்னு சொல்லும் போது தீங்கு நாட்களுக்கு முன்னாடி பரிசுத்தவான்களை கர்த்தர் எடுக்கிறார் என்பதுதான் அதனுடைய காரியம். ஆகவே ஊழியம் அவருடையது, நம்ம ஊழியம் கிடையாது. இது பெர்க்மான செய்யா ஒரு பாட்டு பாடுறார், உங்கள் ஊழியம் நான் ஏன் கவலைப்படணும், அழைச்சவர் நீங்கள் நடத்துவார்னு சொன்ன மாதிரி அவருடைய ஊழியம் அவர் தெரியும் எப்போ ஊழியக்காரனை கூப்பிடணும் கூப்பிடக்கூடாது எப்போ தெரியும். சில ஆளுங்க படுக்கையிலேயே சில ஆளுங்களை போட்டு முள்ளை கொடுத்து பவுலை போல இருந்தாலும் அவங்க சரியான நிலைமையில் படுக்கையிலேயே சரி பண்ணுவார். அவங்க ஆத்மாவை சரி பண்ணி கரெக்டான பிறகு தூக்கிடுவார். அவருக்கு தெரியும் அது. ஆகவே சில ஆளுகளுக்கு முள் எடுப்பதும் உண்டு, சில ஆளுகள் எடுக்காமல் போகிறதும் உண்டு. உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாயின்னு ஒரு பெண்ணுக்கு சொன்ன அதே கர்த்தர் உன் பலவீனத்தில் என் பலன் விளங்கும், இந்த முள் இருக்கட்டும்னு சொல்லி உன் பலவீனத்திலே என் பலன் விளங்கும்னு முள் எடுக்காமையே 3 தடவை ஜெபம் பண்ணியே ஒரு ஊழியக்காரன் அதோடு தான் செத்தான் பவுல். இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆகவே நம்ம கஷ்டங்கள் துன்பங்கள் வர்றது நமக்கு நல்லது. அன்றைய தெய்வ பக்தியாக நடக்க மனதாயிருக்கிற யாவரும் 2 தீமோத்தேயு 3:12 படி துன்பப்படுவாங்கன்னே இருக்கு. உண்மையான ஒரு தேவ ஊழியர்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் பாடுகள் வழியாகத்தான் அப்போஸ்தலர் 14:22 படி அநேக உபத்திரவம் வழியாக தான் நம்ம பரலோகத்துக்கு போனோம். அதுக்கு தான் ஒடுக்கமும் இடுக்கமான வழின்னு சொன்னார். என்னுடைய வாழ்க்கையிலே ஏறக்குறைய 40 ஆண்டு காலமாக அதிகமாக ஊழியம் செஞ்சிட்ருக்கேன். நான் ஒரு கம்பளத்து நாய்க்குமாருக்கு குறி சொல்கிற தெலுங்கு நாய்க்கர்லேருந்து ரசிக்கப்பட்டு சாத்தூரில் சிஎஸ்எ போதகராக இருந்தேன். அப்போ தான் ஜான் பாஸ்டர் எனக்கு பழக்கம். அவங்க செல்லையா ஐயா பாஸ்டர் இருக்கும்போதே நான் வந்துட்டேன். நான் 1984 இன்ன வரைக்கும் எனக்கு எந்த குறையில்லாதபடி எத்தனையோ கஷ்டங்கள், 3 முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன். கர்த்தருக்காக அடி வாங்கி எத்தனையோ பாடுகள் கஷ்டங்கள், சுகபோகமாக பஞ்சு மெத்த உள்ள ஊழியம் இல்லை, எத்தனையோ பாடுகள் அத்தனையும் தாங்கி ஏந்தி சுமந்து தப்பி வைத்து இன்ன வரைக்கும் நான் விடுதலையாகி நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாது. பாடுகள் வழியாக தான் போகிறோம். அதில் நிறையா விஷயங்கள் கற்றுத்தர்றாரு. நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உள்ள பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி சங்கீதத்தில் சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் துன்பம் வந்தாலும் அதனால பல நன்மைகளை கற்றுக்கொள்கிறோம், பல காரியங்களை கற்றுக் கொடுக்குறாரு. பரலோகத்தில் துன்பம் இல்லை, பரலோகத்தில் எல்லாம் ஒரு கஷ்டமும் ஒரு வியாதியும் கிடையாது, இங்கே தான். அப்போ இந்த கொஞ்சம் காரியம் நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும். நித்திய காலமாக நல்லா இருக்கிறதுக்கு கொஞ்ச காலத்து பாடுகள் இனி வருகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று பவுல் சொன்ன மாதிரி இந்த காரியங்களை கொஞ்சம் ருசி பார்த்து தான் ஆகணும். ஒன்றுமே இல்லை, நான் நல்லா எப்பயுமே நான் நல்லா தான் இருப்பேன்னா அவன் ஊழியக்காரனே கிடையாது. அதனால் உண்மையான ஊழியக்காரன் கஷ்டங்கள் துன்பங்கள் பாடுகளை ஆனால் திராணிக்கு மேலே சோதிக்க மாட்டார், தாங்கத்தக்க பலனை கொடுப்பார், தப்பித்து கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். நமக்கு தெரியும்ல, அவருக்கு தெரியும்ல, திராணிக்கு மேலே சோதிக்கவே மாட்டார். அதனால் இந்த ஊழியம் கர்த்தருடைய ஊழியம். சகோதரி எஸ்தர் அவர்களுக்கு நல்ல பலனை கொடுத்து, ஞானத்தை கொடுத்து, தைரியத்தை கொடுத்து ஒரு பெண் சிங்கம் போல அவங்க இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்யணும். அவங்க அருமையான 2 குழந்தைகளை அருமையாக வளர்த்துருக்குறாங்க. தேவ ஊழியம் தவிர அந்த உலகத்தில் வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு 2 பையங்க இருக்காங்க. 2 பையங்களையும் ஊழிய லைனில் தான் நான் கொண்டு போயிருக்கிறேன். மற்றபடி பெரிய வக்கீலாக்கோ இன்ஜினியராக்கோ அப்படிலாம் உலக பிரகாரமான சூழ்நிலைகள் இருக்குது. அதை நான் விரும்பலை. கர்த்தருடைய ஊழியத்துக்காக காசு வாங்கி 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 ஊழியம் ஊழியம்னே இவங்களை வளர்த்து இன்ஜினியர் ஆக்கி நீ அதில் வந்து சம்பாரித்து கொடுறான்னு அது என்ன? அது ஊழியத்துக்கு வளர்த்தவன் ஊழியத்துக்கு தான் செலவு பண்ணணும். அவன் மீறி போகிறான்னா அவன் போயிட்டு போகட்டும். என் ஆசை வந்து என் கர்த்தருக்குன்னு நான் ஊழியத்துக்குன்னு வளர்த்தேன், ஊழியத்துக்கு தான் ஒப்பு கொடுக்குறேன். அவன் ஒப்பு செய்கிறது வைக்கிறது கர்த்தருக்கு அவனுக்குள்ள அவன் அதுக்குரிய காரியத்துக்கு நான் நீங்களாகிறேன். என் 2 பையங்களை அப்படித்தான் உருவாக்கியிருக்கிறேன். அதனால் இந்த 2 பையங்களையும் ஒளிவு மர கன்றுகளை போல் அப்படித்தான் நீங்கள் வளர்க்கணும்.
உலக பிரகாரமாவது நல்லா இருப்பாங்க. உலக பிரகாரமாவது இன்றைக்கி எத்தனை பையங்க இன்றைக்கி சீரழிஞ்சு ஊழியக்காரன் பிள்ளைகள்லாம் இன்றைக்கி எவ்வளோ கேவலமாக இருக்காங்க. பிசாசு அவங்கள தான் குறி வச்சு தாக்குறான். அதனால் இந்த பிள்ளைகளை ஊழியத்துக்கு 100க்கு 100 நீங்கள் வளர்த்தீங்கன்னா பாசு மார்க்காது தேரும்னு தான் நான் இதை சொல்கிறேன். அதனால் ஒரு நல்ல விசுவாசியாவது அவன் இருப்பான், அல்லது நல்ல ஊழியக்காரனாக இருப்பான். அந்த வகையில் ரெண்டு பிள்ளைகளை நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வளர்க்கணும். அதனால் தேவனுடைய செய்தி வர்றதுனால என்னுடைய காரியத்தை நான் நிறைவு செய்ய போகிறேன். இந்த புஸ்தகம் புதிய ஏற்பாட்டின் வெளிச்சத்தில் பழைய ஏற்பாடுன்னு சொல்லி ஒரு புஸ்தகத்தை கொண்டு வந்திருக்கிறேன். ஏறக்குறைய ஒரு 14 புஸ்தகத்துக்கு மேலே நான் எழுதியிருக்கேன். மொதல் புஸ்தகமே மெய்யான ஜோதின்னு எழுதி அரெஸ்ட் ஆகி மதுரை மத்திய சிறையில் இருந்தேன். மொதல் புஸ்தகத்துக்கே அப்படி ஒரு ஆசீர்வாதம். உள்ள சிறையில் போய் கூட நிறையா ஊழியம் செஞ்சு நிறையா பேரை ஆண்டவருக்குள்ளே கொண்டு வந்தேன். நல்லதாக போச்சு நான். ஆகவே அங்கே உள்ள உள்ள அநேக ஜனங்க, அநேக சிறை விசுவாசிக எல்லாம் ஞானசானம் பெற்று ரட்சிக்கப்பட்டு காட்டில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்து வெளியே வந்துட்டாங்க. இப்படி நம்ம வந்து எதை செய்தாலும் அது அவர் நாம மகிமைக்கு தான். ஜெயிலுக்கு போனாலும் சரி, வெளியே வந்தாலும் சரி, வெளியே விட உள்ளதான் நல்லா ஊழியம் செஞ்சேன் உண்மையிலேயே. ஆகவே ஜாமீன் கிடைக்கக்கூடாதுன்னு சில ஆளுங்க ஜெபிச்சாங்க. ஆண்டவரே இவருக்கு ஜாமீன் கிடைக்காமல் காத்துக்கொள்ளும், இப்படி ஜெபிப்பாங்களா, அப்படி ஜெபம் பண்ணாங்க. ஏன்னா அங்கே நல்ல ஊழிய பைபிள் ஸ்டடி நடத்திக்கிட்டு இருந்தேன் உள்ளேயே. ஆகவே எங்கே நம்ம இறந்தாலும், எங்கே இது திரிஞ்சாலும், எந்த இது இருந்தாலும் நம்ம கர்த்தருடையவர்கள். இங்கே இருந்தாலும் சரி, அங்கே இருந்தாலும் சரி, பவுல் சொன்ன மாதிரி நான் சரீரத்தில் இருப்பது உங்களுக்கு நல்லது, நான் போயிட்டா எனக்கு நல்லது, நிம்மதியாக நான் போயிடுவேன். கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், இது முதல் அவர்கள் இளைப்பார்களாலுங்கன்னே இருக்கு. அதனால் இதுதான் ஆறுதல் சொல்கிறது. இப்போ ஆறுதல் சொல்கிறது, இந்த கூட்டத்தை ஆறுதல் கூட்டம்னு வச்சுருக்கோம்னா 1 தெசலோனிக்கேயர் 4:18 இந்த வார்த்தையினாலே ஒருவருக்கொருவர் தேற்றுங்கள். எந்த வார்த்தை? மேலே படிக்கும்போது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்களிலே ஆகாயத்தில் அவர்களோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாக எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். இந்த வார்த்தையினாலே ஒருவருக்கு ஒருவர் தேற்றுங்க. எந்த வார்த்தை? நல்லா இருப்பேன், ஜெபிக்கிறேன், இப்படி இல்லை. கர்த்தருடைய வருகையிலே உங்கள் வீட்டுக்காரர் முந்திக்கிட்டார், நம்மளை காட்டில் அவர் முந்தி கொண்டார், அவர் தான் முதல்ல எழுந்திருப்பார், பின்பு தான் நாம. ஆகவே முந்தி ஜெயிச்சார், அவர் வென்றிட்டார், வெற்றிட்டார், வெற்றி பெற்றுட்டார். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இந்த கோயிலை பார்க்கும்போது, வீடை பார்க்கும்போது நானும் டாக்டரும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். முதல்ல இந்த மாதிரி பொலிவில்லை, கொஞ்சம் சாதாரணமாக நிலைமையில தான், கஷ்டத்தில் தான் இருந்து வீடுக்கெல்லாம் வந்திருக்கேன், ஜெபம் பண்ணிட்டு போயிருக்கோம். இன்றைக்கு ஆண்டவர் பாருங்கள், போக போக வர வர அவரை விருத்தி அடைஞ்சு, வர வர அவரை செழிப்பு உண்டாக்கி, வர வர உலகப்பிரகாரமான வகையிலையும் கூட அவரை துன்பங்களோடு கூட நூறத்தனையான வீடுகளை கொடுத்த மாதிரி இங்கேயும் கர்த்தர் நல்லா தான் வச்சுருக்கார். அதனால் அவரோட கர்த்தர் இருக்காமல் இல்லாமல் இந்த செழிப்பு, இந்த ஆசீர்வாதம் வராது. ஆகவே அந்த ஊழியம் அவருடைய ஊழியம், தானியேல் ஜோசப் ஊழியம் இல்லை. கர்த்தர் அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் நீண்ட ஆயுசை கொடுத்து நல்ல பலனை கொடுத்து அப்படியே நல்லபடியாக நடத்துவார் என்று நம்ம விசுவாசிப்போம், ஜெபம் பண்ணுவோம், அவங்கள உற்சாகப்படுத்துவோம், ஊக்கப்படுத்துவோம். இந்த அருமையான புஸ்தகத்தை கடந்த சில வருஷங்களுக்கு முன்பாக அல்லது மாதங்களுக்கு முன்பாக கோயில்பட்டியில் அருமையான பிலிப் பாஸ்டர் அங்கே இருந்தார். நம்ம ராதாகிருஷ்ணன் மூலமாக, அவர் என் மூலமாக ரட்சிக்கப்பட்ட விசுவாசி. நான் சிஎஸ்ஐ போதகராக இருக்கும்போது அவர் விசுவாசியாக இருந்தவர் இப்போ பெரிய தலைவராக இருக்கார். அவர் என்னை கூப்பிட்டு ஊழியர் கூட்டத்தில் பேச விட்டார். அப்போ இந்த புஸ்தகத்தை அங்கே உள்ள ஊழியர்களுக்கெல்லாம் சும்மா கொடுத்தா அலட்சியம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி ஒரு 100 ரூபாயாவது கொடுங்க, 250 ரூபா போட்டிருக்கு, ஒரு 100 ரூபாயாவது கொடுங்க. ஏன்னா நம்ம ஊழியக்காரங்கள்லாம் கொடுக்குறதை பார்க்கணும், வாங்குறதே பாக்கியம்னு ஒரு தீர்மானம் பண்ணதுனால எல்லாமே இலவசமாகவே எதிர்பார்க்குறாங்க. ஒரு 100 ரூபாயாவது கொடுங்கப்பான்னு சொல்லி அந்த அதே மாதிரி 20 புஸ்தகம் எல்லாமே போயிடுச்சு. கடைசியில் புஸ்தகமே இல்லாமல் போயிடுச்சு. இங்கே ஒரு 10 புஸ்தகத்தை கொண்டு வந்திருக்கேன். அதனால் ஒரு 100 ரூபாயாவது கொடுங்க, அந்த காணிக்கை இங்கே சாப்பாடு செலவுக்கு கொடுக்கலாம்னு இருக்கேன். அதனால் தயவு செய்து ஒரு 100 ரூபாயாவது கொடுத்து இந்த புஸ்தகத்தை வாங்கிட்டு போங்க. இந்த புஸ்தகம் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்குள்ள வித்தியாசத்தை காட்டக்கூடிய புஸ்தகமாக இருக்கிறது. இன்றைக்குள்ள ஒரு அவல நிலைமை, இன்றைக்குள்ள போதகர்கள் முழுவதும் பழைய ஏற்பாட்டையே போதிக்கிறாங்க. புதிய ஏற்பாட்டையும் தப்பி தவிர ரெண்டையும் மண்ணையும் சோத்தையும் சேர்த்து சாப்பிட்ட மாதிரி ரெண்டையும் வஞ்சகம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடா சொல்கிறீங்கன்னா, அவன் ஸ்தாபனம், அவன் பைபிள் காலேஜ், அப்படியே போனால் மார்ட்டின் லூதரில் போய் முடியுது. அவன் வந்து ஆர்சியிலிருந்து வந்தவன், அவனுக்கு என்ன சத்தியம் தெரியும்? அவனோட சேர்ந்த ஆளுகள்லாம் பெந்தேகோஸ்ன்னு சொல்லிட்டான், செவன்த் டேன்னு சொல்லிட்டான், யெகோவான்னு சொல்லிட்டான். அங்கெல்லாம் ஸ்தாபனங்கள்லாம் உருவாக்கி நாசமாக போனது தான் இன்றைக்கி உள்ள கதை. ஆனால் முதலாம் நூற்றாண்டுலேயே ஆதி பெந்தேகோஸ்து சபை தோன்றிச்சு. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பவுண்டர் இயேசு, தலைவர் இயேசு, தலைமையிடம் பரலோகம், அப்போஸ்தலர்கள் அஸ்திபாரம், நிருபங்கள் கிறிஸ்தவங்களுக்கு வழிகாட்டி, கரெக்டாக இருக்குது, அதை எந்த குறையும் கிடையாது. அந்த முதலாம் நூற்றாண்டு சபைக்குத்தான் உங்களை கூப்பிட அழைக்க யூதர்களாய் மாறி போன கிறிஸ்தவங்களை அன்போடு உங்களை அழைக்கிறதுக்கு தான் இந்த புஸ்தகம் வழிகாட்டியாக இருக்கும். ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை இந்த புஸ்தகத்தை முடிஞ்ச அளவில் எழுதியிருக்கேன். யூடியூப்லேயும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயா அவங்க ரொம்ப வந்த உடனே நான் விட மாட்டேங்க போல் இருக்குது, டெய்லி பேசிக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி அவருக்கு நான் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அவர் இப்போ பார்த்து ரொம்ப உற்சாகப்படுத்துகிறார். அதனால் நீங்களும் யூடியூப்பில் இந்த புஸ்தகத்துக்கு பின்னாடி The True Light Ministry Trustன்னு போட்டிருக்கு, டைப் படிச்சிங்கன்னா யூடியூப் வந்துடும், இந்த சிம்பலோடு வந்துடும். நீங்கள் அப்படியே பதிவு பண்ணிட்டீங்கன்னா டெய்லி ஏதோ ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் செய்திகளை கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த புஸ்தகம் உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும். அதிக நேரம் எடுத்துக்கொள்ள நேரம் இல்லை. அதனால் கர்த்தர் சித்தமானால் உங்கள் ஊழியர் கூட்டங்களையோ ஸ்பெஷல் கூட்டங்களையோ என்னை கூப்பிட்டிங்கன்னா என் முழு சாட்சியை எப்படி நான் வீரபாண்டி கட்டபொம்மை வம்சத்திலேருந்து ஜக்கம்மாவிலேருந்து ரட்சிக்கப்பட்டவன், அந்த இன மக்கள் மத்தியிலே ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ சபையில் அநேக ஊழியர்கள் அதில் எழும்பியிருக்கிறாங்க, அநேக பேர் ஞானசானம் பெற்றிருக்காங்க. இப்போ கேபி மணி விருதுநகர்லாம் எங்கள் அண்ணன் தான், கூட பிறந்தவர் தான். ஆகவே இன்றைக்கி ஊழியக்காரங்க ஏகப்பட்ட பேர் எழும்பிட்டானே தவிர எழுப்புதல் எங்கள் ஊரில் வரலை, எதிர்ப்பு போராட்டம் தான் வந்துச்சு. ஆனாலும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, மத பிரச்சனை கொஞ்சம் அடங்கியிருக்கு. ஆகவே இந்த புஸ்தகங்களை நீங்கள் ஒரு 100 ரூபாயாவது கொடுத்து இது வாங்கி பயன்படுத்துங்க. அடியனுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ரொம்ப போராட்டத்தில் தான் இப்போ நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஆதி அப்போஸ்தலன் எப்படி இஸ்ரேல் ஜனங்க ரட்சிக்கப்பட வேண்டுமே என்ற ஒரு பாரத்தில் ரோமர் 10:1 போராடினானோ, 9 அதிகாரத்தில் ரொம்ப வேதனை மன ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு எப்படி சங்கடப்பட்டானோ, அதுபோல் இன்றைக்குள்ள கிறிஸ்தவங்களை பார்க்கும்போது யூதர்களாய் மாற்றிட்டாங்களே, எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களாக மாற்றிட்டாங்களே, முன்னாடி போகிறதுக்கு பதிலாக பின்னாடியே கொண்டு போகிறாங்களேன்று வேதனையில் தான் இன்றைக்கி நான் கத்தி கதறி ஒத்தையில் நின்று கத்திக்கிட்டு இருக்கேன். ஆகவே இந்த வார்த்தை, இந்த எண்ணங்கள் சரியா ரைட்டா என்பதை என் வீடியோக்களை பாருங்கள், என் புஸ்தகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தானியேல் சகோதரரையும் அவங்க மனைவி பிள்ளைகளையும் கர்த்தர் ஊழியத்தில் பெருகச் செய்வாராக, ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.
Thank you, Pastor.